விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா darumapur மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் hf கிடாரி, ஜெர்சி கிடாரி, hf கைக்கறவை மாடு, hf சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ரெண்டு க கிடேரி என்ன விலைக்கு எடுத்தீங்க?
கராங்க பண்ணா நான் டிரைவர் தெரியாத அவங்க மாதா என்ன வேலை கேட்டேன் சொல்லு பாரு, என்ன வேலை கேட்டேன் சொல்லு பாரு.
விலையை நீங்கள் சொல்லுங்கள். அண்ணா என்ன விலைக்கு எடுத்தீங்க?
அவர்
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, ஆமாம்.
முப்பத்தி மூணு பெருசா? இதுங்க?
ரமேஷா
இது பதினஞ்சு, பத்தொம்போது, இது பத்தொம்போது,
இது பதினஞ்சு, பத்தொம்போது, பத்தொம்போது முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நண்பர்களே இதை பாருங்கள், ஜோடி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. நண்பர்களே இந்த கிடேரி வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக கிராஸ் ப்ரீடு தான், ஆனால் வந்து முப்பத்தி மூணு ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்கள். ம் ம் நண்பர்களே இது பாருங்கள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது, சுழி சுத்தமாகவும் இருக்குது. இன்னும் பல்லு போடல. விலை வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. என்னென்னு கேட்டால் ப்ரீடு இருக்குது, ப்ரீடு குவாலிட்டி இருக்குது அப்படின்னாரு. ஆ ப்ரீட் ப்ரீடு குவாலிட்டி இருக்குது தான், இருந்தால் கொஞ்சம் அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாருங்க. ஐயா இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களா? ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
அறுபது ரூபாய்க்கு கீழே கொடுக்கணும்.
அறுபது ரூபாய் கீழே கொடுக்க மாட்டீங்க. அறுபது ரூபா. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கிடேரிகள் கன்றுக்குட்டிகளோட வரவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் இது பார்த்தீங்கன்னா ஒரு கிடேரி ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. அவங்க இருந்துட்டு ஒரு மூணு சேர்த்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இதெல்லாமே பல்லு போடலை, நல்லா ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
நான் ரெண்டு இது ஐம்பது சொல்லுங்க.
ஐம்பதாயிரமா? நண்பர்களே, இந்த கிடேரி வாங்கியிருக்காங்க நாற்பத்தி ரெண்டாயிரரூவா. ஆனால் பல்லுங்கண்ணா, பல்லு எத்தனை பல்லு? ரெண்டு பல்லா? நாற்பத்தி ரெண்டாயிரரூவா. என்ன விலை சொன்னாங்க? நாற்பத்தாறு சொன்னாங்க, நாற்பத்தி ரெண்டுக்கு வாங்கிருக்கீங்க. சரிங்க சரிங்க.
ரெண்டு ஒரு ஜோடிண்ணா.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாமக்கல்லேருந்து கன்றுக்குட்டி வாங்க வந்திருக்காங்க. கன்றுக்குட்டி வாங்கிட்டாங்க. நாலு நாலு கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா, இது என்னென்ன விலைக்கு நான் வாங்குனீங்க?
இது எவ்வளோ ரவி? நாலும்
இது ரெண்டு அறுபத்தி ரெண்டாயிரம், அது ரெண்டு தொண்ணூறாயிரம்.
இது ரெண்டு அறுபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்.
ஆ, அது ரெண்டு தொண்ணூற்றி தொண்ணூறாயிரம் ரெண்டு.
ஆ தொண்ணூறாயிரம் ரெண்டு. தொண்ணூறு அண்ணன் கம்மி. நாற்பத்தி மூணு.
அது நாற்பத்தி நாலு, இது முப்பது ஒன்று.
ஆ அது ரெண்டு தொண்ணூறு ஆகுது. ஒரு ரூபா மூணு பின்னு, அதனால என்னவா?
ஆ சரிங்கண்ணா. நண்பர்களே, இது பூராவுமே கர்நாடகாக்காரவங்க தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கிடேரிகள், பெரிய கிடேரிகள், மீடியம் சைஸ் கன்றுக்குட்டியை அந்த மாதிரி வாங்கி கட்டியிருக்காங்க. அங்கே போய் சிந்தாமணியில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லா நண்பர்களும் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சிந்தாமணின்ட்டு கிடேரி வாங்க போகிறேன் கிடேரி வாங்க போகிறேன்ட்டு போகிறாங்க. ஆனால் இங்கேருந்து தான் அங்கே போகுது, முக்கால்வாசி அங் இங்கேருந்து தான் அங்கே போகுதுங்க. அதனால் அங்கே அங்கே போய் வாங்குறதுக்கு விலை அதிகம்தான். நீங்கள் தாராளமாக நீங்கள் காரியமங்கலத்திலே வாங்கலாங்க. இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், இந்த கன்றுக்குட்டியெல்லாம் படுத்துருக்குல. ஒவ்வொரு கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவாங்க. பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவாயில தான் இருக்குது. நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு கன்றுக்குட்டி, ஒரு மாதத்துக்கு கன்றுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரரூவாய்க்கு எடுக்கலாங்கிறாங்க. அப்படிலாம் எடுக்க முடியாதுங்க. இங்கே வரது கன்றுக்குட்டிகள் வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கன்றுக்குட்டிகள் தான் இங்கே வருது. அதுவும் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா. அந்த கலர் பேட்ச் இருந்துச்சுன்னா அதுக்கு ரேட் அதிகமாக வருங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு பத்து மாதத்துக்கு கண்ணாக இருக்கும். நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த ப்ரீடு குவாலிட்டிங்க, ப்ரீடு குவாலிட்டி, முக லட்சணம், பேட்ச்சு, அதுக்கு தாங்க பணமே. நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இது பாருங்கள், நாற்பத்தி எட்டாயிரரூவாய்க்கு சொல்கிறாங்க. விற்பனை பண்ணுறதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. நாற்பத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாருங்க. ஆனால் பல்லு போட்டிருக்கா இது?
பல்லு வைக்கல.
பல்லு போடல. நண்பர்களே, இதை பாருங்கள், இன்னும் பல்லே போடலை. விலை வந்து ஐம்பதாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. சுழிலாம் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் விலை வந்து ஐம்பதாயிரரூவா. இங்கே பாருங்கள். நண்பர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளுங்க. நிறைய நண்பர்கள் வந்துட்டு, நண்பா நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் பணம் போட்டு விட்றேன் உங்களுக்கு, எனக்கு கிடேரி கன்றுகள் சினை மாடுகள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் சைட்லேருந்து யாரோ ஒருத்தர் அனுப்பிவிட்டிங்கன்னா தான் நம்ம நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்க முடியுங்க. அதே மாதிரி பணம் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா நம்ம கம்பல்சரி வாங்கியே கொடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வீடியோவில் ஒரு மாதிரி கிடேரிகள் இருக்கும், சினை மாடுகள் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நேரில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பிடிக்காத கிடேரியை வந்து ரொம்ப நாளாக நம்ம கட்டுத்தரையில் வச்சுருக்க முடியாது, அது சிரமமாக இருக்கும். அதனால் நான் வர நண்பர்கள் நேரில் யாரோ ஒருத்தர் அனுப்பி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அதே மாதிரி tamilnadu டில் இருக்கிற நண்பர்களும் நேரில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக அனுசரித்து விலையெல்லாம் அனுசரித்து நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. கிடேரிகளில் எந்த தப்பு வராத மாதிரி நம்ம அனுசரித்து எடுத்து கொடுக்கலாம். சினை மாடுகள்லாம் இப்போ வந்து கருங்கல் பாளையத்தில் நம்ம எடுத்து கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். ஆனால் வீடியோ மட்டும்தான் போட முடியல. சினை மாடுகள் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி. பல்லு போட்டுச்சா? இது பாருங்கள், ரெண்டு பல்லு போட்டிருக்கு. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்கங்கிறாங்க. நாற்பத்தஞ்சாயிரரூவாங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா அசவு சொல்லியில் இருக்குங்க. பல்லு இன்னும் போடலை. இது வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒன்று ரெண்டு அனுசரித்து கொடுப்பாங்க. இங்கே பாருங்களேன், கிடேரி பேட்ச் கொஞ்சம் நல்லா இருக்குது ஓரளவுக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த பேட்ச் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த பேட்ச் பிடிக்காது. இது வந்துட்டு முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க.
இது பாருங்கள், ஆல் பிளாக்கில் இருக்குது. ஆனால் வந்து ப்ரீடு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. விலை வந்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இன்னும் வந்து பல்லே போடலை. இந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தாங்க வரும். நண்பர்களே, இதெல்லாமே பாருங்கள் வாங்கி கட்டியிருக்காங்க. வியாபாரிங்க தான் வாங்கி கட்டியிருக்காங்க. கிடேரியெல்லாம் இங்கே ஒரு பத்து பர்சன்ட் தாங்க கொம்போடு வரும். மீதியெல்லாம் கொம்பு இல்லாமல் தான் கட் பண்ணி தான் வருங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே கிராஸ் ப்ரீடும் வரும், original குவாலிட்டி வருங்க. நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எண்பது பர்சன்ட் அந்த மாதிரி குவாலிட்டிலையும் கிடேரிகள் வருது. இது பாருங்கள், இந்த கிடேரி வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற கன்றுக்குட்டி வந்து இருபத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா, இன்னும் பல்லு போடலைங்க. இதே இந்த கிராஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரரூவாங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்திங்கன்னா பல்லு போடலை. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. விலை வந்து அனுசரித்து தரேங்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு கிடேரி இருக்குது. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரரூவாங்க. ஜெர்மன் ப்ரீடு. விலை வந்துட்டு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது இது வந்துட்டு ஜோடி வந்து அறுபதாயிரரூவாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவில் ஒவ்வொரு கிடாரிகளும் என்னென்ன விலைன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது குறைஞ்ச விலைக்கும் கிடாரிகள் இருக்குது, அதிக விலைக்கும் கிடாரிகள் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு கிடாரிகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் காரியமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.